இன்றைக்கி டாபிக் வந்துட்டு நான் கர்ப்பமாக இருக்கிறேன், கர்ப்ப காலத்தில் என்னென்ன சாப்பிட்றதுன்னு எனக்கு சொல்லிக் கொடுங்க சார். எல்லாம் பல விதமான பல குழப்பத்தை உண்டாக்குறாங்களே, எனக்கு பயமாகுது, என்ன சாப்பிட்றது? நீங்கள் தான் நல்லா சொல்கிறீங்க, கைராசி டாக்டரு, அதனால் கரெக்டாக நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்கிறீங்க. நான் நன்றிம்மா, நான் வணக்கம் சொல்கிறேன். சாப்பிட்றதுல வந்து 3 தடவை பிரிச்சுக்குங்க. ஃபஸ்ட்டு 3 மாதம் சாப்பிட வேண்டிய பொருள்கள்னா உங்களால் சாப்பிட முடியாது. ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து ப்ரெக்னென்ட் ஆகிட்டீங்கன்னு ஒரு சந்தோஷம் இருக்கும். யூரின் கிராவண்டஸ் பார்ப்பீங்க, ப்ரெக்னென்ட்டோன்னே ஒரு சந்தோஷப்படுவீங்க. அது கூடவே வந்து லேசாக வந்துட்டு பயம் வந்துடும், கிளி வந்துடும், வாந்தி வந்துடும், மயக்கம் வந்துடும், வாந்தி எடுத்தது எடுத்தபடியாக இருக்கும், மனநிலை ஸ்பாயில் ஆகிடும். நான் எப்படி பிறக்க போகிறனோ, எந்த டாக்டர் அனுப்ப போகிறனோ, யார் ரிட்டர்ன் போகிறனோ, இந்த மாதிரி ரொம்ப குழப்பமாக ஆகிறதுனால நீங்கள் மெயினாக வந்து சாப்பிட எப்படின்னா நீர் ஆகாரம் தான் சாப்பிடணும். ஆர்டினரி கஞ்சி, மோர் கஞ்சி அது மாதிரி சாப்பிட்டு பால் வகையான பொருள்கள், மோர், தயிர், பால், அது மாதிரி நீர் வகையான உணவு சாப்பிட்டனாலே போதும். அது ரொம்ப வாந்தி இருந்துச்சுன்னா ஹைப்பர் எமிசிஸ் கிராவிடோரம்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து நீங்கள் டாக்ஸினேட்னு ஒரு டேப்லெட் போட்டால் சரியாயிடும். இந்த 3 மாதம் ஆனோடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த மசக்கை வந்து கம்மியாயிடும். இது உலக ரீதியில் நார்மல், போட்டு பயப்படாதீங்க. புக்குங்க 1000 சொல்லுவான், டீஹைட்ரேஷன் வந்துடும், எலக்ட்ரோலைட் இம்பேலன்ஸ், அதெல்லாம் காதில் வாங்காதீங்க. நீங்கள் நல்லா தண்ணி சாப்பிடுங்க, பால் ப்ராடக்ட் சாப்பிடுங்க, கொஞ்சம் விட்டமின் சாப்பிடுங்க. ஓகேங்களா? ரைட். இப்போ ரெண்டாவது 6 to 3 to 6 வந்துட்டீங்க. 3 to 6 வந்து இந்த சாப்பிட்ற சாப்பாடு வேறு. இப்போ ஏன்னா உங்கள் கூடவே வந்து உயிர் வளருது இல்லையா, கூடவே உயிர் வளர்றதுனால அதுக்கு வந்து கரெக்டான உணவு தேவணும். நீங்கள் கர்ப்ப காலத்தில் சாப்பிட்ற உணவு தான் உங்கள் குழந்தைய அறிவாளியாக, புத்திசாலியாக, நல்ல படிப்பாளியாக பண்ணி ஒரு கலெக்டராகவோ இல்லை ஒரு வக்கீலாக வர மாதிரி புத்திசாலித்தனம் வளர்க்குறது உணவு. அந்த நேரத்தில் கரெக்டாக சாப்பிடுங்க. சில தாய்மார்களும் சார் எனக்கு ஃபுட்டு இல்லை சார், அது இல்லை சார், இது இல்லை சார், நல்ல விட்டமின் இல்லை, அப்படி இப்படின்னா ஒன்றுமே பயப்படாதீங்க. நீங்கள் சாப்பிட்றீங்களே அதை வந்துட்டு கரெக்டாக சாப்பிடுங்க, சரிவிதமாக சாப்பிடுங்க. என்ன சாப்பிட போகிறீங்க? CPO, சின்னா கார்போஹைட்ரேட்டு, அதை சாப்பிடுங்க. புரோட்டீன் சாப்பிடுங்க, ஆயில் வந்துட்டு கொஞ்சம் சாப்பிடுங்க. இந்த மூணும் சரிவிதமாக சாப்பிட்டாலே உங்களுக்கு போதுமானது. ஆனால் இந்த நேரத்தில் என்ன வரும்னா, இந்த விட்டமின் குறைபாடுகள்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு பைக்கான்னு ஒரு நோய் வந்துடும். பைக்கானா வந்துட்டு திருடுறது, மண்ணை திருடுறது, சாமி கும்பிட்றேன்னு சொல்லிட்டு விபூதி வாயில் போட்டுக்கிறது, அப்புறம் கிச்சன் ரூமில் போகிறது, ஒரு மாங்காய் எலுமிச்சை மரத்து புழியிறது, இந்த மாதிரி வந்துடும். நீங்கள் சரிவிகித உணவு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் விட்டமின்ஸ்லாம் சாப்பிட்டுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி கூட ஒரு போலிக் ஆசிட் போட்டுக்கணும். போலிக் ஆசிட் தான் ரொம்ப நல்லது, அது சாப்பிடுங்க. அப்புறம் செக்ஷன் வந்து 6 to 9 வந்துச்சுன்னா நீங்கள் டெலிவரி பண்ணுற ஏஜ் வந்துடுச்சு. அதனால் என்ன பண்ணணும், கான்ஸ்டிபேஷன் வராத அளவுக்கு உணவு சாப்பிடணும். என்ன சாப்பிடணும்? உங்கள் விட்டமின்ஸ் போலிக் அமிலம் சாப்பிடுங்க, கீரைங்க சாப்பிடுங்க, காய்கறிங்க சாப்பிடுங்க, அதே மாதிரி சில விட்டமின்ஸும் சாப்பிடுங்க. மனசை மட்டும் கிளியராக வச்சுக்கோங்க.
6 மாதம் நான் என்னை காப்பாற்றின கடவுளே, இன்னும் 3 மாதத்தில் நல்ல குழந்தை டெலிவரி பண்ணணும், எனக்கு நார்மலாக தான் பிறக்கணும், டெலிவரி பிறக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்க காலையில் எழுந்தோடனையும் நீங்கள் இதை தான் நினைக்கணும். அப்போ என்ன ஆகும்னா, மூளையில் வந்து ஆக்சிடோசின்னு ஒரு அமிலம் இருக்கும். அந்த ஆக்சிடோசின்ற ஒரு ஹார்மோன் வந்துட்டு நேராக வந்து உங்களுக்கு டெலிவரி பண்ணுறதுக்கு நார்மல் ஹெல்ப் பண்ணும். நீங்கள் வந்து அழுமூஞ்சி மாதிரி வந்து என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், டெலிவரி எப்படி பண்ணுவோம், என்ன நடக்குமோ, அம்மா வீட்டுக்கு போகணும், அப்பா வீட்டுக்கு போகணும், பணம் இருக்கும், இந்த மாதிரி வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சிங்கன்னா டெலிவரி கஷ்டமாயிடும். டாக்டருங்க வந்து சிசேரியன் பண்ணி எடுத்துருவாங்க. அதனால் கர்ப்பமாக இருந்தது கர்ப்பம் டெலிவரி ஆகிறதுக்கு நீங்கள் ரொம்ப ஸ்பெஷல்லாம் வேணாம். ஃபஸ்ட்டு 3 மாதம் தண்ணி நிறைய குடிங்க, செகண்ட் 3 மாதம் சிபிஓ சாப்பிடுங்க, லாஸ்ட் 3 மாதம் விட்டமின்னு கீரைகளும் அந்த ஃப்ரூட்ஸுங்களும் சாப்பிடுங்க. கான்ஸ்டிபேஷன் வராமல் பார்த்துங்க, மனநிலை கரெக்டாக வச்சுங்க. நன்றி, வணக்கம்.